கூட்டத்தில் கூட தனிப்பட்ட முறையில் அண்ணாமலை நேர்மையான மனுஷன் தான் அவர் எல்லாம் மாற்றத்தை கொண்டு விரும்புறாரு உள்ளமாக பதிவு பண்ணி வந்தேன் எங்க தலைவர் வந்து உங்க மேல ஒரு பெரிய நல்ல மரியாதையில் இருக்கிறாரு எனக்கு தெரியும் உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்நியனங்கள் சில விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் தலைவர்கிட்ட பேசுறது சஞ்சித்த இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே உங்கள் ஒருவருக்காக மட்டுமே அவர் முக்கியத்துவம் கொடுத்து நிறைய இடத்துல செஞ்சாரு செஞ்சாரு பண்ணாருங்கிறப்ப நீங்களே திரும்பி அவரை உங்களுக்காக வாழ்த்தே போட்டிருக்காரு ஒரு தனி நபர் பிறந்த நாளுக்காக வாழ்த்து போட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப நாளைக்கு வந்து

இல்லை இல்லை கோயம்புத்தூரில் டம்மி வேட்பாளரை போட்டிருக்காங்க பர்பஸ்ஃபுல்லாக வேணும்னே அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிலாம் என்னங்க செய்கிறாங்க நீங்கள் உங்களுக்கு அதாவது எனக்கு தெரிஞ்சு எங்கள் தலைவர் வந்து உங்கள் மேலே ஒரு பெரிய நல்ல மரியாதையில் இருக்கிறாரு அது உங்களுக்கே தெரியும் இல்ல இல்ல அது வந்து இருவருக்கும் உண்டான ஒரு பேச்சுவார்த்தை இல்லைங்கிறப்ப அதான் மற்றவர்கள் வேற பட் உங்க மேல ஒரு பர்சனலான மரியாதை வச்சிருக்கிறாரு நீங்க மத்தது வேற இது வந்து நீங்க அவரை பர்சனலா அட்டாக் பண்றது எனக்கே நீங்க கட்சி சார்ந்து பேசலாம் மற்ற வேட்பாளர்களை இப்ப தூத்துக்குடியில இருந்து திடீர்னு மாத்திட்டாங்களே ஏன் கனிமொழி ஏத்து நீங்க நாளைக்கு நிக்கிறதுக்கு நைனார் பயப்படுறாராங்கிறது ஃபேக்டர் வேற இல்ல இல்ல மதுரையில் இருந்த ஒரு குற்றத்துல கூட தனிப்பட்ட முருள அண்ணாமலை நேர்மையான மனுஷன் தான் அவர் எல்லாம் மாற்றத்தை கொண்டு வந்து விரும்புறாருந்தான் பதிவாகிறது உலமா பதிவு பண்ணிட்டு வந்தேன் அது பயங்கர ட்ரோல் ஆயிருச்சுங்கிறதுனால வந்த ஒரு குற்றத்துல கூட தனிப்பட்ட முருள அண்ணாமலை நேர்மையான மனுஷன் தான் அவர் எல்ல மாற்றத்தை கொண்டு வந்து விரும்புறாருந்தான் நான் பதிவாகிறது உலமா பதிவண்ணிட்டு வந்தேன் அது பயங்கர ட்ரோல் ஆயிருச்சுங்கிறதுனால ஒரு வேலை அது இல்லங்கிறதுக்காக இதை போட்டுட்டீங்களா உண்மைதான் எனக்கு ஒரே ஒரு புரிதலுக்கு நான் எனக்கு நான் வந்து நான் எனக்கு தெரியும் அதாவது நான் நிறையா வெளிப்படையாக வார்த்தைகள் சொல்லிக் கொள்ள விரும்பவில்லை உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்நியனங்கள் சில விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் தலைவர்கிட்ட பேசுறது செஞ்சித்த இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே உங்கள் ஒருவருக்காக மட்டுமே அவர் முக்கியத்துவம் கொடுத்து நிறைய இடத்துல செஞ்சாரு செஞ்சாரு பண்ணாருங்கிறப்ப நீங்களே திரும்பி அவரை உங்களுக்காக வாழ்த்தே போட்டிருக்காரு ஒரு தனி நபர் பிறந்த நாளுக்காக வாழ்த்து போட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப நாளைக்கு வந்து நீங்கள்

அப்படிலாம் கிடையாது இல்ல இல்ல ஒரு சிம்பிள் காண்டு இவனால என்ன செஞ்சிட முடியும் இவனை மிரட்டிட முடியும் இவனை இதை செஞ்சா அடக்கிட முடியும் அப்படிலாம் கிடையாது அதுதான் அப்படிலாம் கிடையாது வா பாத்துக்கலாம் நீயா நானா செஞ்சுருவோம் வா அது அறியாதங்கிறத வச்சிருக்க அதாவது நீங்க முன்ன மாதிரி பிஜேபி மாதிரி யார் வேணாலும் வந்துட்டு போலாங்கிற மாதிரி தலைமை இன்னைக்கு இல்லை இன்னைக்கு வந்து ரொம்ப கேட்டகரைஸ் பண்ணி எடுக்கிறாரு இப்ப கருணாஸ் வர என்னாரு எடுக்கல கஸ்தூரி வர என்னங்க எடுக்கல குற்றப்பிரணிகள் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்து இவங்கெல்லாம் கட்சியில் சேர்க்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு க்ரைட்டீரியா கிரியேட் பண்ணுறாரு யார் நினைச்சாலும் இந்த கட்சிக்குள்ளார வர முடியாது அது நாளைக்கு எனக்கு வேண்டியவங்களா மட்டும்தான் இருக்க முடியுங்கிற மாதிரியான ஒரு தகுதியான தலைவராக அவரும் நாளைக்கு தகுதியான நபர்களை சேர்க்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் வச்சுருக்கப்ப உங்க மேல என்னைக்கும் ஒரு பிரியம் வச்சுருக்காருங்கிறப்ப உங்க மேல எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வச்சிருக்காருங்கிறப்ப அது உங்கள் மேல் தனிப்பட்ட முறையில் நெருக்கமாக பழங்கக்கூடிய விஷயத்தினால இருக்கிற ஒரு அநியத்துக்காக சொல்றேன் நான்